இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா உறையூரில் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் நிற்கிறோம். உறையூர் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில் ஒரு 784 சதுரடி இடத்துல கட்டப்பட்ட ஒரு கிழக்கும் தெற்கும் பார்த்த ஒரு கார்னர் வீடை பார்க்க தான் வந்திருக்கோம். இந்த வீட்டுக்கு வந்து ரெண்டு போர்ஷனாக வச்சுருக்காங்க. வாடகைக்கு விட்டாலும் ஒரு 18-20 ரூபா அந்த வாடகை எடுக்கலாம். ரொம்ப ஜென்யூனான ஏரியா, ரொம்ப அழகாக இருக்கும். எல்லா வசதிகளுமே இங்கே பக்கத்தில் இருக்குது. இந்த ஏரியாவில் நமக்கு இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ டீசெண்டான ஏரியாவில் நமக்கு இடம் கிடைக்காது. ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்திருக்கு. வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போயிடும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களை திருச்சி ப்ராப்பர்ட்டி மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மள எங்களை பண்ணலாம், கனெக்ட் பண்ணலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோக்குள்ளே போயிடுவோம். இதுதான் நம்ம பார்க்க வந்திருக்க வீடு. இது 784 சதுரடி இடம். இப்போ நம்ம நிற்கிறது வந்து இந்த போர்ஷன் வந்து கிழக்கு பார்த்த மாதிரி இருக்குது கிரவுண்டு. இது ஒரு நுழையில ரெண்டு செக்யூரிட்டி கேட் இருக்குது. இது ஒரு சிட் அவுட் ஏரியா. ஃபுல்லாக பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக வச்சுருக்காங்க. இது வாடகைக்கு விட்டாலும் ஒரு 18 ரூபாய்க்கு வரையும் வாடகை வரும். இது ஒரு ஹாலு. பெயிண்டிங்லாம் பண்ணி பக்கா வச்சுருக்காங்க. இப்போ நம்ம பார்த்துருக்க இது வந்து கிச்சன் ஏரியா. பூட்டிருக்கு. சிசிடிவிலாம் போட்டு நம்ம பக்கா வச்சுருக்காங்க. இது ஒரு பெட்ரூமு. இது ஏசிக்காக வச்சிருந்தது. இந்த வீடு கட்டி ஒரு 10 வருஷத்துக்குள்ள இருக்கும். ஒரு 7-8 வருஷம் இருக்கும். இது ஒரு பெட்ரூமு. அட்வொகேட்டுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். கீழே வீடு, மாடியில் ஆஃபீஸுங்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஏன்னா ஆஃபீஸுக்கு தனியாக வழி வச்சுக்கலாம். ஆஃபீஸ் பயன்பாட்டுக்காக அந்த மாடியை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம ஃபுல்லாக இதெல்லாமே மார்பிள்ஸ் போட்டிருக்காங்க, டைல்ஸும் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம மாடிக்கு போகிறோம். மாடிக்கு இங்கே ஒரு செக்யூரிட்டி கேட் இருக்கு. இதை பொறுத்தவரையும் இந்த டோரை க்ளோஸ் பண்ணிட்டாக்க இதை நம்ம ஆஃபீஸாக பயன்படுத்திக்கலாம். இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டாக்க ஆஃபீஸாக பயன்படுத்தலாம், இல்லை வீடாக கூட வாடகைக்கு விடலாம். ஏன்னா இது வந்து தனி கிச்சன் ஏரியா இருக்கு. இது ஒரு சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடு. மாஸ்டர் பெட்ரூம் நல்லா பெருசாக இருக்கும். இது கிச்சன் ஏரியா. இந்த வீட்டுக்கு நம்ம இந்த வழியாக நம்ம வந்துக்கலாம். இது தனியாக எங்கிட்ட ஒரு ஸ்டேர் கேஸ் வச்சிருக்காங்க. அந்த ஸ்டேர் கேஸ் மூலயமா உள்ள வந்துடலாம். இது ஒரு தனி ஃபேமிலிக்கு நம்ம வாடகைக்கு விட முடியும், அல்லது ஆஃபீஸை நம்ம வந்து வாடகைக்கு விட முடியும். அட்வொகேட் ஆஃபீஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வழியாக நம்ம ஆஃபீஸ் பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம், அல்லது தனியாக போர்ஷனாக கூட வாடகைக்கு விடலாம். ஃபுல்லாக வீடுகள் இருக்கு. குடியிருப்புகள் மத்தியில் தான் இது அமைஞ்சிருக்கு. ரொம்ப ரொம்ப டீசெண்டாக இருக்கும் ஏரியா, அமைதியான ஏரியா. ஒரே ஊரில் இது போல இடம் இருக்குது யாருக்கும் தெரியாது, அந்த அளவுக்கு இருக்கும். நம்ம செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். செகண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாக மொட்டை மாடி, ஃபுல்லாக நீட்டாக பெயிண்டிங்லாம் பண்ணி நீட்டாக அழகாக வச்சிருக்காங்க. நமக்கு எந்த செலவுமே இல்லை, வந்து உடனே குடியிருக்கலாம். இங்கே ஒரு வாட்டர் டேங்க் இருக்கு. இது ஒரு காமன் பாத்ரூம். ஏரியாவோட அட்மாஸ்பியர் இது நீட்டாக இருக்கும். ரொம்ப ஜெனுவனான
விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையை வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.